எல்லா பக்கமும் பேசப்படுது. ஐயாயிரம் கோடி செலவுல திருமணம் மட்டும் நடத்திருக்காங்க. இதெல்லாம் எதற்காக பண்ணாங்க? அவங்க கிட்ட இருக்கு அதனால பண்ணாங்க, பெருமைக்காக பண்ணாங்க, அவ்வளவு விஷயங்கள் சொல்லலாம். ஆனா அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும் தெரியுமா? இவ்வளவு காசை எடுத்துட்டு நான் எங்க போக போறேன்? யாருக்காக நான் இவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சேன்? என்னோட பிள்ளைங்களுக்காக தானே, அதை இங்கேயே நான் செலவு பண்ணிடுறேன் அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருக்கும். நம்ம கிட்ட இந்த மனநிலை எல்லார்கிட்டயுமே இருக்கும். நம்ம ஓரளவு சொத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதிக அதிகமா செலவு பண்ணுவோம். யாரோ ஒருத்தவங்க செலவு பண்றதுக்கு பதிலா நானே செலவு பண்றேனே அப்படின்னு நம்ம வாழ்க்கையிலேயே அதிகமா செலவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இறந்த பிறகு நம்ம மண்ணோட மண்ணா போயிருவோம் அப்படின்ற நினைப்புனாலதான். ஆமா, அததான் நம்ம கண் கூட பாக்குறோம். இறந்த பின்னாடி நம்மள என்ன பண்றாங்க? மண்ணுக்குள்ள புதைக்கிறாங்க. எலும்புதான் மிச்சமா இருக்கு. அந்த எலும்பும் மக்கி போயிருது. அந்த மண்ணோட மண்ணா நம்ம போயிடுறோம். மண்ணோட மண்ணா போன பிறகு எப்படி உயிரோட வருவோம் அப்படின்னு நம்ம கேக்குறோம். அல்லாஹ் சொல்றான், முதல் தடவை உங்களை படைக்கிறதுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாம நான் முதல் தடவை உங்களை படைச்சிட்டேன், ரெண்டாவது தடவை உயிர் கொடுக்கறதுக்கான கஷ்டமா இருக்கும் அப்படின்னு கேக்குறான். இப்போ ஒரிஜினல் ஒரு பிரிண்ட் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஜெராக்ஸ் எடுக்கிறது கஷ்டமா? ஒரிஜினல் காப்பியை வச்சு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுத்தா அழகா ஜெராக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு முதல் தடவை படைக்கும் போதே எந்த ஒரு கஷ்டமும் இல்ல. அப்போ இறந்த பின்னாடி நம்மளை படைக்கிறதுக்கு அவன் ஏன் கஷ்டப்படணும்? அப்போ இறந்த பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத நம்பாம இருக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்ல. அல்லாஹ் முதல் தடவை எப்படி படைச்சானோ அதே மாதிரியே இறந்து மண்ணா போன பிறகும் பின்னாடி படைப்பான். காபிர்கள் சொல்லுவாங்களாம், காபிரூன யா லைத்தனி குன்து துராபா. காபிர்கள்னா யாரு? அல்லாஹ்வை நம்பாதவங்க, மறுமையை நம்பாதவங்க, தூதர்களை நம்பாதவங்க. அல்லாஹ்வை நம்பினாலும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பின்பற்றல அப்படின்னா அல்லாஹ்வை நம்பாம இருக்கிறதுக்கு தான் அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்களா, நான் இறந்து மண்ணோட மண்ணா போயிருக்க வேண்டாமா, இந்த மண்ணு மாதிரியே நான் ஆயிருக்க வேண்டாமா, இதுக்கு எந்த ஒரு எமோஷனும் இல்லையே, இது உயிர் கொடுத்து எழுப்பப்படலையே, அது மாதிரி நான் ஆயிருக்க வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்களாம். எதனால அப்படின்னா, மறுமை அவ்வளவு கொடுமையானது. நம்ம உயிர் கொடுத்து எழுப்பப்படுற நாள்ல நம்ம எவ்வளவு கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்றத தெரிஞ்சு அந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாயிலிருந்து வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நவுது பில்லாஹி மின்ஹா. நம்மளை அல்லாஹ் அதுல இருந்து காப்பாத்தணும். அப்படி காப்பாத்தணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நான் அஞ்சு நேரம் தொழுது அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டே இருந்தா என்ன காப்பாத்திடுவானா? நிச்சயமா காப்பாத்துவான். அது கூட நம்மளுடைய செயல்களையும் அல்லாஹ் பாக்குறான். யார் செயல்களால் அழகானவங்க அப்படின்றத சோதிக்கிறதுக்காக தான் இந்த இம்மையும் மறுமையும் நான் படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த இம்மை வாழ்க்கை எதற்காக அப்படின்னா மறுமைக்காக, மறுமையில வெற்றி அடைகிறதுக்காக, நிரந்தரமா நம்ம வாழ்றதுக்காக. அப்படி நிரந்தரமா ஒரு இடத்துல வாழணும் அப்படின்னா கொஞ்ச காலம், ரொம்ப சொற்ப காலம் அல்லாஹுவை நினைவு கூறுவோமே, அல்லாஹ்வுக்காக ஒரு வாழ்க்கையை வாழுவோமே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு தாய் இருந்தாங்களாம். அந்த தாய் தன்னோட குழந்தை ரொம்ப சின்ன வயசுல இறந்துட்டாங்க அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு மனிதர் அந்த வழியா போனாராம். அந்த தாய் கிட்ட கேட்டாராம், ஏன் அழுகுறீங்க அப்படின்னு. என்னுடைய மகன் இந்த மாதிரி ரொம்ப சின்ன வயதுல இறந்து போயிட்டான், அதனால எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் கேட்டாரா, எத்தனை வயசு வாழ்ந்தாரு அப்படின்னா முன்னூறு வருஷம் வாழ்ந்தாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த காலத்துல நம்ம எவ்வளவு வருஷம் வாழ்ந்தோன்னே தெரியல, ரொம்ப ஆண்டுகள் உயிரோட வாழ்ந்திருக்கோம்.
அப்போ அந்த தாய் கிட்ட அவர் சொன்னாராம், நீங்க முந்நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு இப்படி சொல்றீங்க, பின்னாடி ஒரு காலம் வரும், அந்த காலத்துல அறுபது எழுபது வருஷம் தான் மக்கள் வாழ்வாங்க, மாட மாளிகை கட்டி எல்லாம் வாழுவாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த தாய் சொன்னாங்களாம், அறுபது எழுபது வருஷம் வாழ்றதுக்கு இந்த மர நிழல்லே வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொன்னாங்களாம். அவ்வளோ ஷார்ட்டான ஒரு லைஃப். அதை விட ஷார்ட்டா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நாளைக்கு கூட மரணம் வரலாம், இப்ப பேசிட்டு இருக்கும்போது கூட மரணம் வரலாம், இதை கேட்டுட்டு இருக்கும்போது கூட மரணம் வரலாம். அப்படிதான் அல்லாஹ் நமக்கு சொல்றான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரணும். மரணத்துக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. ஒரு இனிப்பா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கசப்பா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு புளிப்பா இருக்கும். மரணத்துல இருந்தே நல்லவங்க கெட்டவங்க அப்படின்ற வேறுபாடு வந்துருது. நல்லவங்களுக்கு ரொம்ப எளிமையான மரணம் வரும், தீயவங்களுக்கு ரொம்ப கொடுமையான மரணம். சோ அந்த மரணத்தில இருந்து நம்ம அஞ்சுப்போம். மறுமை வாழ்க்கைக்காக இம்மை வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.